மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு கூட்டம் இன்று காலை சென்னையிலே துவங்கியிருக்கிறது. நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு தமிழகத்தில் இருக்கிற அரசியல் சூழ்நிலை பற்றி விவாதித்து சில முக்கியமான முடிவுகளை மேற்கொள்வதற்காக இந்த மாநில குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதேபோல எங்களுடைய கட்சியினுடைய மாநாடுகள் கிளை மாநாடு துவங்கி அகில இந்திய மாநாடு வரை வருகிற செப்டம்பர் மாதம் துவங்கி அடுத்த ஆண்டு ஏப்ரல் மாதம் வரை நடைபெற இருக்கிறது. அதற்கான பணிகளை திட்டமிடுவதற்கும் இந்த மாநில குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. குறிப்பாக தேர்தலுக்கு பிந்தைய அரசியல் சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் பாஜகவுடைய நடவடிக்கைகளை முறியடிப்பதற்கும், மத்தியிலே ஆட்சி பொறுப்பிலே ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி அமைத்து உருவாக்கியிருக்கிற மோடி அரசாங்கம் மீண்டும் மீண்டும் மாநிலங்களுடைய உரிமையை பறிப்பது, எவ்வளவு வற்புறுத்தி போராடினாலும் நீட் தேர்வை நாங்கள் கைவிட மாட்டோம் என்று மறுப்பது போன்ற இந்த நடவடிக்கைகளை எதிர்த்து எதிர்த்து இயக்கம் நடத்துவதும், அதேபோல மாநில சுயாட்சி, சமூக நீதி உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இயக்கம் நடத்துவது குறித்து நாங்கள் இந்த மாநில குழுவில் இயக்கம் நடத்த தீர்மானிக்க இருக்கிறோம் என்பதை சொல்ல விரும்புகிறோம். குறிப்பாக வருகிற நாடாளுமன்ற நாடாளுமன்ற கூட்டத்தில் மத்திய அரசாங்கம் பட்ஜெட் தாக்கல் செய்ய இருக்கிறது. அந்த நிதிநிலை அறிக்கையை பற்றி வருகிற செய்திகள் எல்லாம் ஏற்கனவே மக்கள் மீது ஏற்றப்பட்டிருக்கிற சுமையை மேலும் பல மடங்கு சுமையேற்றி பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு கூடுதலான வரி சலுகை கொடுப்பது என்பது பற்றி நடவடிக்கை மேற்கொள்வதற்கான ஆலோசனைகள் தான் பத்திரிகையில் செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் ஏழை எளிய நடுத்தர உழைப்பாளி மக்கள், சிறு குறு தொழில் முனைவோர்கள் அவர்கள் தலையில சுமையை ஏற்றுவதற்கு மாறாக அவர்களுக்கு மேலும் நிவாரணம் சலுகைகள் வழங்குவது வற்புறுத்தவும், அதேபோல உலகம் முழுவதும் இருக்கிற நாடுகளில் பெரிய பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு சொத்து வரி, அதாவது லாபத்தின் மீது வரி, அவருடைய சொத்துகள் மீது வரி போடுவதை ரெண்டு சதமானம் வரி போட வேண்டும் என்கிற கோரிக்கை நான் உலகம் முழுவதும் எழுதி கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆலோசனைகளை பற்றி மத்திய அரசு சிந்திக்க வேண்டுமே தவிர கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு சலுகை கொடுப்பதற்காக சாதாரண ஏழை எளிய நடுத்தர மக்களை மொட்டையடிக்க கூடாது, சுமையேற்றக்கூடாது என்று வற்புறுத்துகிற அந்த இயக்கத்தையும் நாங்கள் பட்ஜெட்டை ஒட்டி நடத்த இருக்கிறோம் என்பதை நான் தீர்மானித்து சொல்ல விரும்புகிறேன். அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் சமீபத்தில் பகுஜன் சமாஜ கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong அவர்கள் கொடூரமாக கொலை செய்யப்பட்டது மிகுந்த வருத்தத்துக்குரியது, ஆழ்ந்த கண்டனத்துக்குரியது என்பதை நாங்கள் தெரிவித்திருக்கிறோம். அதில் சம்பந்தப்பட்டிருக்கிற குற்றவாளிகள் தப்பிவிடாமல் அவர்கள் நிச்சயமாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுத் தருகிற வகையில் தமிழ்நாடு காவல்துறை, தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உறுதி தெரிவித்திருக்கிறார்கள். அதை கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நான் வற்புறுத்தி கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
ஆனால் அதே சமயம் சமூக தமிழகத்தில் சமூக விரோதிகளை அடக்குகிறோம் என்கிற பெயரில் அடிக்கடி காவல்துறை என்கவுண்டர் செய்வது என்பது ஒரு நல்ல நடைமுறை அல்ல. அது ஒரு மோசமான கண்டனத்துக்குரிய நடைமுறை. எந்த ஒரு எவ்வளவு பெரிய குற்றவாளியாக இருந்தாலும் காவல்துறை கைது செய்து நீதிமன்றத்தின் முன்னாலே நிறுத்தி சாட்சிகளை நிரூபணம் செய்து அவர்களுக்கு நீதிமன்றத்தின் மூலம் தண்டனை வாங்குவது என்பதுதான் சட்ட ரீதியான நடவடிக்கையை தவிர அந்த சட்ட நெறிமுறைகளை எல்லாம் கைவிட்டு காவல்துறையே நீதிபதியாக மாறியிருந்து தண்டனை வழங்குவது என்பது, என்கவுண்டர் வழங்குவது என்பது சரியான நடைமுறை அல்ல. குறிப்பாக இந்த armstrong கொலை வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிற நீலகண்டன் என்பவர் ஒரு மிகுந்த சந்தேகத்துக்குரிய முறையிலே அந்த என்கவுண்டர் என்பது நடந்திருப்பது நம்பகத்தன்மை, காவல்துறையின் மீதான நம்பகத்தன்மை. thiruvengadam என்பவர் அப்ப என்கவுண்டர் படுகொலை செய்திருப்பது காவல்துறையின் மீது நம்பிக்கையின்மையை நம்பிக்கையின்மையை அதிகப்படுத்திக் கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். புதுக்கோட்டையில கூட ஒரு ஒரு சமூக விரோதியை நாங்கள் சுட்டுக் கொண்டோம், என்கவுண்டரை சுட்டுக் கொண்டோம்னு சொல்லி சொல்றாங்க. இந்த மாதிரி தமிழக அரசு காவல்துறைக்கு கட்டுப்பாடற்ற அதிகாரங்களை கொடுப்பது கூடாது, அது அரசுக்கு அவப்பெயரை தான் உண்டாக்கும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த மாதிரி என்கவுண்டர்களை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை, வன்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறது என்பதையும் தெரிவிச்சுக்க விரும்புகிறோம். அதே மாதிரி நேற்றைய தினம் தமிழக அரசு மின் கட்டணத்தை உயர்த்தி அறிவித்திருக்கிறது. அதாவது மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் மின்சார கட்டணத்தை உயர்த்தி அறிவித்து அதை உறுதி செய்கிற வகையில் சில சலுகைகளை அறிவித்து அரசும் ஆணை வெளியிட்டிருக்கிறது என்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆழ்ந்து பரிசீலிக்கிறது. விரிவான தீர்மானத்தை நேற்றைய எங்களுடைய மாநில செயற்குழு சார்பில் நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். குறிப்பாக மின்சார வாரியத்தை அரசு பொதுத்துறையில் இருக்கக்கூடிய மின்சார வாரியத்தை முழுக்க முழுக்க தனியார் மயமாக்கி தனியார் கூட்டு கொள்ளைக்கு வழிவகுக்கக்கூடிய கொள்கையைத்தான் ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா மின்சார வாரியம் ஒரே வாரியமாக இருந்தது, பல கூறுகளாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. அது ஒவ்வொன்றும் நாளைக்கு தனியார் மயத்துக்கு, கார்பரேட்டுகளுக்கு அடமானம் வைக்கக்கூடிய நிலைமை என்பது உருவாகிறது. இதுதான் மோடி அரசாங்கம் பின்பற்றுகிறது. அந்த கொள்கையை மாநில அரசு தலைமையிலே திணிக்கிறது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஆண்டும் குறைந்தபட்ச ஆறு சதமான கட்டண உயர்வு அல்லது விலைவாசி புள்ளிக்கு ஏற்ப கட்டண உயர்வு, இதில் எது குறைவானதோ அதை மாநில அரசு மின்சார வாரியங்கள் நிறைவேற்ற வேண்டும். அப்படி நிறைவேற்றினால்தான் மின்சார வாரியங்களுக்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய கடன் உதவி திட்டத்தின் கீழ் கடன் உள்பட வழங்கப்படும் என்று மத்திய அரசு கட்டாயப்படுத்துகிறது. அதை பின்பற்றி இன்றைக்கு தமிழக அரசும் மின்சார கட்டணத்தை உயர்த்தியிருப்பதை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கவில்லை. நாங்கள் தமிழக அரசாங்கத்தை வற்புறுத்தி கேட்டுக்கொள்வதெல்லாம், ஏற்கனவே அதிகமான சுமைகளை தாங்கிக் கொண்டிருக்கிற தமிழக மக்கள் தலையில இந்த சுமையை ஏற்றக்கூடாது, அந்த சுமையை திரும்ப பெற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். அது மட்டும் இல்ல, மாநில அரசின் கீழ் செயல்படக்கூடிய மின்சார வாரியங்களை மத்திய அரசு கொல்லைப்புற வழியாக வந்து கட்டுப்படுத்துவது, ஆட்டி படைப்பது, கட்டணத்தை அதிகரிப்பது என்பதெல்லாம் நல்ல நடைமுறை அல்ல. அது மட்டுமல்ல, கடந்த அதிமுக ஆட்சியில் மத்திய அரசாவுடைய கட்டுப்பாட்டுக்கு பணிந்து அதிமுக அரசு நம்முடைய அதானியினுடைய மிக தரக்குறைவான நிலக்கரியை தரம் உயர்ந்த நிலக்கரியாக மாற்றி, அதாவது தரத்தை உயர்த்தாமல் ரெக்கார்ட்ல மாற்றி குறைவான விலைக்கு வாங்க வேண்டிய நிலக்கரியை அதிக விலை கொடுத்து வாங்கியதனால மின்சார வாரியத்துக்கு மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. அந்த சுமையெல்லாம் இப்ப மக்கள் சுமக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. எனவே இது போன்ற இந்த அமைப்புகளை தமிழக அரசு மறுபரிசீலனை செய்ய வேண்டும். அந்த மின்சார வாரியத்துக்கு ஏற்பட்டிருக்கிற இழப்பீடுகளை போக்குவதற்கு மாற்று வழிகளை யோசிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கிறோம். ஒரு மாநில அளவிலே அதை வலியுறுத்தி ஒரு இயக்கம் நடத்துவதை பற்றியும் எங்களுடைய மாநில குழு கூட்டத்திலே நாங்கள் யோசிக்கப் போகிறோம், ஆலோசிக்கப் போகிறோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
armstrong கொலை வழக்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும்ன்ற அவங்க ஃபேமிலியே வந்து கேட்கறாங்க, அவங்க மனைவியே கேட்கறாங்க, ஆளுநரை சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்கிறாங்க. ஏன்னா இது வந்து அரசியல் ரீதியான காரணமா இருக்கு அப்படின்ற ஒரு அழுத்தம். அது எப்படி?
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரையில் அதாவது சிபிஐ விசாரணை வேணும்னு யார் வேணாலும் கேட்கலாம், அவங்களுக்கு அந்த உரிமை இருக்கு. ஆனா எங்களை பொறுத்தவரையில் அதுல சிபிஐ விசாரணை என்பது அவசியமற்றது. மாநில காவல்துறையே, ஏன்னா இப்ப சிபிஐ வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவத்தில் சிபிஐ விசாரணை எவ்வளவு மோசமா இருக்குங்கிறத சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையா வந்து குற்றம் சாட்டியது. ஏதோ சிபிஐனா அது வந்து தேவலோகத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிற மாதிரியும் ரொம்ப புனிதமானது மாதிரி அல்ல. அதை விட திறன் வாய்ந்த காவல்துறை தமிழக காவல்துறை. எனவே இந்த விசாரணையை, தமிழக காவல்துறை விசாரணையை போதுமானது என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு.
காவிரி தண்ணீர் கிடைக்கும் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. இதுல மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை வேண்டியது என்ன தேவையா இருக்கு? இல்ல அனைத்து கட்சி பிரதிநிதிகளை கூப்பிட்டு பிரதமரையா சந்திக்கிற தேவை ஏதாவது இருக்குங்களா? அப்படி ஏதாவது பார்க்கலாம்.
இல்ல, அதாவது மத்திய அதாவது காவிரி பிரச்சனையை பொறுத்தவரை மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய நிலைப்பாடு என்னன்னா, மீண்டும் மீண்டும் கர்நாடக அரசாங்கத்தோடையோ அல்லது மற்றபடி மற்ற நிர்வாக அமைப்புகளோடையோ பேச்சுவார்த்தைக்கு என்பதற்கு அவசியமே இல்லை. ஏன்னா ஒன்ஸ் நீண்ட கால வழக்கு நடந்து வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்து உச்சநீதிமன்றம் கடைசியா தீர்ப்பு கொடுத்துருச்சு. எனவே உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்த வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கு இருக்கு. அதை ஒன்றிய அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கிறோம். முதலமைச்சர் அனைத்து கட்சி கூட்டத்தை நடத்தி அனைத்து கட்சி சார்பில் தீர்மானங்களை நிறைவேற்றி இருக்கிறார். வழக்கு தொடுப்பதை பற்றியும் முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அந்த முடிவை நாங்கள் வரவேற்கிறோம். நன்றி.
நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் முறையான எதிர்ப்பு தெரிவிக்கல. அதிமுக ஆட்சியில் தெரிவித்த மாதிரி தெரிவிக்கல.
எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்? அதிமுக ஆட்சியில இருந்தது போலதானா இப்போ?
இல்ல இல்ல இப்ப மின்சார கட்டணம் நேற்று காலையில அறிவிக்கப்பட்டது. நேற்று மதியமே எங்களுடைய கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கிறோம். எங்களுடைய நீண்ட விரிவான அறிக்கையை சுட்டிக்காட்டியிருக்கிறோம். இன்னைக்கு எங்களுடைய மாநில குழு கூட்டத்தில் மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெறணும், மத்திய அரசு மாநில அரசுகள் கட்டணத்தை உயர்த்துவதற்கு மாநிலங்களை மின்சார வாரியத்தை நிர்பந்திக்க கூடாது என்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி நாங்க இன்னைக்கு இயக்கம் நடத்த தீர்மானம். இதுல எங்க நாங்க வந்து இயக்கம் நடத்தல, இதை இது பண்ணலங்கிற பிரச்சனை எங்க வருது? எனவே எங்களை பொறுத்தவரையில் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்ல அரசியல் ரீதியா பிஜேபியை எதிர்த்து போராடுவதற்கு திமுக உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளோடு நாங்கள் இணைந்திருந்தாலும் மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகள்ல பாதிப்பு வருகிற போது நிச்சயமா மக்கள் நலனை முன்னிறுத்தி எங்களுடைய இயக்கத்தை நாங்கள் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஓகே, நன்றிங்க.